வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான கருவேப்பிலை சாதம் எப்படி செய்து பார்ப்போம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு பேன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 6 காஞ்ச மிளகாய். காரம் வந்து நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. ஸ்லோலியாக வச்சு நல்லா வறுத்துக்குங்க. இது கூடயே ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி சேர்த்துக்குங்க. இது கூடயே ஒரு கப் கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. ஒரு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே போல் நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அதே பேன் வச்சுருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காயட்டுங்க. ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, தேவையான அளவுக்கு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு ஸ்லோவிலே வச்சு வறுத்துக்குங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற கருவேப்பிலை பொடியும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சாதம் வந்து வடித்து வச்சுருக்கேன், சேர்த்துப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்ட்டான சுவையான கருவேப்பிலை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.